வணக்கம் மாணவ மாணவிகளே. நாங்கள் நேற்றைய வகுப்பில், அதாவது இந்த பிரான்சிய புரட்சி தான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த பிரான்சிய புரட்சிக்கான உடனடி காரணங்கள், பொருளாதார காரணம், சமூக காரணங்கள், அதே போல இந்த பிரான்சிய புரட்சிக்கு பங்களிப்பு செய்த தத்துவ அறிஞர்கள் கடைசியாக பார்த்து நாங்கள் தத்துவ ஞானிகள் யார் யார் இந்த பிரான்சிய புரட்சிக்கு பங்களிப்பு செய்த தத்துவ ஞானிகள் என்று, அதாவது வந்து நேற்று அந்த வகுப்பில் நான் அதை பற்றி சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கு நாங்கள் நேற்று கற்ற பகுதிக்கான ஒரு வினாவிடியை பார்த்து கொண்டு பிறகு அங்கால நாங்கள் அந்த பிரான்சிய புரட்சியினுடைய முடிவு, அதே போல பிரான்சிய புரட்சியால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன என்றதை பற்றி பார்க்க போறோம். அதாவது இன்றைய வகுப்புல நாங்கள் பார்க்கிற விடயம் வந்து பிரான்சிய புரட்சியினுடைய முடிவு, பிரான்சிய புரட்சியினுடைய விளைவுகள் என்ன, மற்றது அதன் பிறகு இந்த மனித உரிமைகள் பிரகடனம் என்று சொல்லி ஒன்று வெளியிடப்படுகிறது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு. அப்ப இந்த மூன்று விடயங்களோட இந்த பிரான்சிய புரட்சி இன்றைய வகுப்பில வந்து முடிவடையுது. அதற்கு முதல் நேற்றைய வகுப்பில கற்ற பகுதிக்கான மீட்டல் வகுப்பொன்றை பார்ப்போம். அதாவது வினாவிடை என்றதை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், முதலாவது வினா, பிரான்சில் காணப்பட்ட வரி முறைகளை குறிப்பிடுக. நேற்று நான் சொன்னேன் பிரான்சில் நிலவிய வரி முறைகள் மூன்றை பற்றி பார்த்து நாங்கள். ஒன்று டெலி, கெவல், மற்றது கெப்பிடேஷன். அது பிரான்சில் காணப்பட்ட வரிமுறைகள். இந்த மூன்று வரிமுறைகள் காணப்படுகிறது. அநேகமாக பகுதி ஒன்றில் பகுதி ரெண்டுல வரக்கூடிய ஒரு வினாக்களாக இது இருக்கும். இரண்டு, பிரான்சில் அனைவரும் செலுத்த வேண்டிய வரி எது? கெப்பிடேஷன் என்ற வரி வந்து எல்லா மக்களும், சாதாரண மக்கள் உட்பட எல்லாரும் செலுத்த வேண்டிய ஒரு வரி தான் இந்த கெப்பிடேஷன். மூன்றாவது, பிரான்சில் உப்பிற்கு விதிக்கப்பட்ட வரியின் பெயர் என்ன? அதாவது நேற்றைய வகுப்பில் பார்த்து நாங்கள் இது கெபல் என்ற வரி தான் அந்த உப்பிற்காக விதிக்கப்பட்டது. என்ற உப்பின் விலை இடத்துக்கிடம் வேறுபடும். சில இடத்துல குறைவாக இருக்கும் உப்பின் விலை, சில இடத்துல கூடவே இருக்கும். இப்போ குறைஞ்ச இடத்துல இருந்து கூட விலை உள்ள இடத்துக்கு உப்பு எடுத்துக்கொண்டு போனாலும் அங்கே அவை வந்து சிறை கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள். அப்ப இந்த வரிக்கு பெயர் கெபல். அடுத்த நாலாவது, பிரான்சிய புரட்சியில் சாதாரண மக்கள் என்னும் பிரிவில் உள்ளடங்குபவர்கள் யாவர்? அப்ப அதுல உள்ளடங்குபவர்கள் ஒன்று மத்திய வகுப்பினர், அதாவது வர்த்தகம், இரண்டு விவசாயிகள், மூன்று தொழிலாளர்கள். இந்த மூவரும் தான் அதாவது இந்த சாதாரண மக்கள் என்ற பிரிவுக்குள்ள உள்ளடங்குகின்றனர். மற்றது வந்து அந்த சமூக வகுப்புக்கெல்லாம் நாங்கள் நேற்று பார்த்து நாங்கள் இதுல வந்து அந்த மதகுருமார் பிரபுக்கள் என்ற அது வேறு ஒரு அணி. இது மத்திய வகுப்பினர் என்ற சாதாரண மக்கள் என்ற பிரிவுக்குள்ள தான் இவை மூன்று பேரும் பெறுவினர். மத்திய வகுப்பினர், விவசாயிகள், தொழிலாளர்கள்.
ஐந்தாவது, பிரான்சிய சமூகத்தில் பிரபுக்கள் அனுபவித்த சலுகைகள் எவை? அப்ப இவர்களுக்கு கூடின சலுகைகள் இருந்தது சாதாரண மக்களை விட. ஒன்று, நாட்டின் எந்த இடத்திலும் மீன் பிடிக்கவும் வேட்டையாடவும் வேட்டையாடுவதற்குமான உரிமை இருந்தது இந்த பிரபுக்களுக்கு. இரண்டு, விவசாயிகளின் நிலங்களில் இருந்து வரி அறவிடும் உரிமை. மூன்று, அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரிகளில் இருந்து விலக்களிக்கப்பட்டிருந்தமை. அப்ப இவைக்கு இந்த இதெல்லாமே ஒரு சலுகை என்றுதான் சொல்ல வேணும் இந்த பிரபுக்கள் அனுபவித்த சலுகைகள். ஆறாவது, பிரான்சிய புரட்சிக்கான பொருளாதார காரணிகள் யாவை? ஏனெண்டா இவை இந்த திரசேரி வந்து ஒருமையாக காணப்பட்டன்னு நேற்று பார்த்து நாங்கள். ஏன்னு சொன்னா, ஒன்று வந்து இந்த அரசனதும் அரச குடும்பத்தவருடைய ஆடம்பர வாழ்க்கையால் ஏற்பட்ட அதிக செலவு, அதான் இந்த திரைசேரி வறுமையா இருந்தது. ஒன்று வந்து ஆடம்பர வாழ்க்கையால் ஏற்பட்ட செலவு இந்த பொருளாதார காரணியில முதலாவது. ரெண்டாவது, தேவையற்ற யுத்த செலவு. அதாவது அமெரிக்க சுதந்திர போருக்கு பிரான்ஸ் வந்து உதவி செய்தது, அதாலே அது ஒரு தேவையற்ற யுத்த செலவு. அப்ப அதுவும் இந்த பிரான்சிய புரட்சிக்கான ஒரு பொருளாதார காரணி, திரசேரி வறுமையா இருந்தது. மூன்றாவது, வினைத்திறனற்ற வரிமுறைகள். அதாவது இங்கே அந்த வினைத்திறனற்ற வரிமுறைகளை விதித்தார்கள். அந்த அதாவது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கெபல், டெலி, கெப்பரேஷன், அந்த அப்படியான கெபிடேஷன், அந்த இப்படியான வினைத்திறனற்ற வரி முறைகளும் இங்கே காணப்பட்டது. அப்ப இது வந்து பிரான்சிய புரட்சிக்கான பொருளாதார காரணியாக கருதப்படுகின்றது. அடுத்தது நாங்கள் பார்ப்போம் ஏழாவது, டெனிஸ் மைதான உறுதிமொழி என்பது குறிப்பிடுவது யாது? அப்ப இது இந்த உறுதிமொழியின் கருத்து என்ன? டெனிஸ் மைதான உறுதிமொழி அதாவது தேசிய சபையினர் டெனிஸ் மைதானத்தில் ஒன்று கூடி பிரான்சிற்கு புதியொரு அரசியல் யாப்பை தயாரிக்காது வெளியேறுவதில்லை என்ற உறுதிமொழியை பொதுமக்களுக்கு வழங்கியமை. அப்ப இங்க வந்து இது டெனிஸ் மைதானத்துல தான் இவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி பிரான்சுக்கு ஒரு புதிய அரசியல் யாப்பொண்டு தயாரித்தால்தான் தாங்கள் வெளியேறுவோம், அப்படி தயாரிக்காவிட்டால் வெளியேறுவதில்லை என்று ஒரு சத்திய பிரமாணம் செய்யினார். அப்ப அப்படியான ஒரு உறுதிமொழியை பொதுமக்களுக்கு வழங்கியதைத்தான் நாங்கள் இந்த கருத்து குறிக்குது. அதாவது டெனிஸ் மைதான உறுதிமொழி. எட்டாவது, பிரான்சிய புரட்சிக்கான காரணங்கள் யாவை? அதுல நாங்கள் அந்த உடனடி காரணம், இது பொதுவான காரணம் என்று எடுத்துக்கொள்றோம். பெஸ்டில் சிறைச்சாலை தாக்கப்பட்டமையும் அதே போல அந்த ஸ்டேட் ஜெனரல் பாராளுமன்றம் கூட்டப்பட்டமையும், அது ரெண்டும் தான் இந்த உடனடி காரணம். அதை விட கீழே சொன்ன ரெண்டும் ஏனைய காரணம், எல்லையற்ற வரி விதிப்பும் ஆடம்பர செலவுகளும். மூன்று, திறமையற்ற மன்னர்கள் ஆட்சி செய்தமை. அதாவது பதினாலாம் லூஜி மன்னனுக்கு பிறகு ஆட்சி செய்தவர்கள் பதினாறாம் லூஜி மன்னன் எல்லாம் ஒரு திறமையற்ற மன்னன். அதால தான் பிறகு அந்த பதினாறாம் லூஜி மன்னனுக்கும் அவனுடைய மனைவி அன்டினாய்ட்டுக்கும் மரண தண்டனை வந்து விதிக்கப்பட்டது. அப்ப திறமையற்ற மன்னர்கள் ஆட்சி செய்தமை. இப்ப இது பொதுவாக பிரான்சிய புரட்சிக்கான காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் பரீட்சைக்கு கேட்கிற போது இப்ப பிரான்சிய புரட்சிக்கான சமூக காரணங்கள் ரெண்டையும் பொருளாதார காரணங்கள் ரெண்டையும் சொன்னா நான் ஏற்கனவே தந்திருக்கிறேன். சமூக காரணம் என்ன, பொருளாதார காரணம் என்ன, இது பொதுவான காரணம் தான் இதுல நான் போட்டிருக்கேன். அதுலேயும் உடனடி காரணம் வேற, பஸ்டில் சிறைச்சாலை தாக்கப்பட்டமையும் அதே போல அந்த ஸ்டேட் ஜெனரல் பாராளுமன்றம் கூட்டப்பட்டமை, அந்த நூற்றி எழுபத்தஞ்சு வருடங்களாக கூட்டப்படாமல் இருந்த பாராளுமன்றத்தை பதினாறாம் லூஜி மன்னன் கூட்டுவதற்கான நடவடிக்கை எடுத்தது. அது அவ்வளவு உடனடி காரணம். சரி, அப்ப இதுல இவ்வளவு வினாக்கள் வினாவிடைகள் வந்து நாங்கள் இதுல பார்த்திருக்கிறோம் நேற்றைய வகுப்புல கற்ற பகுதிக்கு. இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம். இதுல வந்து அந்த பிரான்சிய புரட்சியினுடைய முடிவு எவ்வாறு காணப்படுகிறது, பிரான்சிய புரட்சியினுடைய முடிவு, அதே போல பிரான்சிய புரட்சியினுடைய விளைவுகள். அப்ப நான் ஏற்கனவே அந்த டெனிஸ் மைதான உறுதிமொழி பற்றி சொன்னான். அதாவது வந்து பிரபுக்களின் தலையீட்டால அவர்கள் அந்த அதாவது வந்து அந்த தேசிய சபையென்ற ஒரு அறிமுகமான அந்த குழுவில வந்து டெனிஸ் மைதானத்தில் ஒன்று கூடி பிரான்சுக்கு புதியொரு அரசியல் யாப்பை தயாரிக்காது வெளியேறுவதில்லை என உறுதிமொழி அளித்தனர். அதுதான் நான் ஏற்கனவே ஒரு கேள்வியா போட்டிருக்கேன், டெனிஸ் மைதான உறுதிமொழி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அந்த இவர்களது இந்த பிரான்சிய இவர்களுக்கு அதாவது அந்த பிரான்சிய பொதுமக்களின் ஒத்துழைப்பு அங்க கிடைத்தது. என்றாலும் மக்களுக்கு வந்து அந்த முடியாட்சியில் ஏற்பட்ட வெறுப்பு காரணமாக பாரிஸ் மக்கள் என்ன செய்யணும்னு சொன்னா ஆயுதங்களோட நகரில் ஒன்று கூடி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினாலாம் தேதி, அதாவது இந்த பிரான்சின் முடியாட்சியின் அநீதியின் சின்னமாக காணப்பட்ட அந்த பெஸ்டில் சிறைச்சாலை வந்து தாக்கப்படுகின்றது. தாக்கப்பட்டு அந்த சிறையில இருந்த கைதிகளை வந்து இவர்கள் மீட்டெடுத்தார்கள். அப்ப இதுதான் அந்த பிரான்சிய புரட்சியின் ஆரம்பம் என்று சொல்லப்படுகின்றது. அதோட வந்து பதினாறாம் லூஜி மன்னனுக்கு இந்த பிரச்சனையை வந்து கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனாலே அந்த பதினாறாம் லூஜி மன்னன் ஆட்சி வந்து முடிவுக்கு வருகிறது. அதான் அந்த பிரான்சிய புரட்சியின் முடிவு. அப்ப இங்க யார் எந்த மன்னன் காலத்துல அது முடியுதுன்னு சொன்னா பதினாறாம் லூஜி மன்னன் காலத்துல பிரான்சிய புரட்சி முடிவுக்கு வருது. அதற்கு பிறகு புரட்சியாளர் லா பெயிட் என்றவருடைய தலைமையின் கீழ் தேசிய பாதுகாப்பு படையை நிறுவி நாடு முழுவதும் புரட்சி குழுக்களை அமைத்து நாட்டை அமைதிப்படுத்தினர். அதற்கு பிறகு அந்த புரட்சியினுடைய ஆட்சியின் கீழ் நாங்க பார்த்தோம்னு சொன்னால் அந்த பதினாறாம் லூஜி மன்னனும் அவனுடைய மனைவிக்கும், அதாவது மேரி ஆண்டனொயிட் ரெண்டு பேருக்கும் மரண தண்டனை விதிக்கப்படுகின்றது. அதிலே அந்த பதினாறாம் லூஜி மன்னனுக்கு அந்த தலை துண்டிக்கப்பட்டதாகவெல்லாம் கூறப்படுகின்றது. அப்ப அது அங்க அந்த மரண தண்டனை கொடுக்கறதோட அந்த பிரான்சிய புரட்சியின் முடிவு வருகிறது. அதற்கு பிறகு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த பிரான்சிய புரட்சியினுடைய விளைவுகள் என்ன, அதாவது பிரான்சிய புரட்சியால ஏற்பட்ட விளைவுகள் யாவை? ஒன்று வந்து நாங்க பார்த்தோம்னு சொன்னா அடிப்படை உரிமை தொடர்பான ஆர்வம் உலகம் முழுவதும் ஏற்பட்டமை. மற்ற பிரான்சின் முடியாட்சி வீழ்ச்சியுற்றமை, அதாவது பிரான்சிய புரட்சி முடியக்க பிரான்சின் முடியாட்சியும் வீழ்ச்சி அடைந்தமை. மூன்றாவது பிரான்சிய விவசாய தொழிலாளர் மக்களுக்கு சலுகைகள் கிடைத்தமை.
நான்காவது பிரான்சில உறுதியற்ற அரசியல் முறை தோன்றியமை. அப்ப இதுதான் அந்த பிரான்சிய புரட்சியால் ஏற்பட்ட விளைவுகள் என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். அப்ப இந்த பிரான்சிய புரட்சியால் ஏற்பட்ட விளைவுகள் என்று கேட்கிற போது நாங்கள் இவ்வாறான சுருக்கமாக அடிப்படை உரிமை தொடர்பான ஆர்வம் உலகம் முழுவதும் ஏற்பட்டமை, பிரான்சின் முடியாட்சி வீழ்ச்சி அடைந்தமை, மற்ற பிரான்சிய விவசாய தொழிலாளர் மக்களுக்கு சலுகை கிடைத்தமை, பிரான்சில உறுதியற்ற ஒரு அரசியல் முறை தோன்றியமை, இவற்றை நாங்கள் பொதுவாக அந்த பிரான்சிய புரட்சியால் ஏற்பட்ட விளைவுகள் என்று சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். அதே போல இதனுடைய விளைவுகளாக நாங்கள் வேற விடயங்களையும் நாங்கள் சொல்லலாம். அதாவது வந்து இந்த பிரான்சிய புரட்சியின் விளைவில மனித உரிமைகள் தொடர்பான பிரகடனம் ஒன்று உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றது. அதுவும் ஒரு விளைவாகத்தான் கருதப்படுகிறது. மனித உரிமைகள் தொடர்பான பிரகடனம் உலகம் முழுக்க பிரசித்தி பெற்றது. அது எத்தனையாம் ஆண்டுன்னு சொன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தான் அந்த மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்டது. அதுவும் ஒரு பிரான்சிய புரட்சியின் விளைவு. இதை விட பூவன் வம்சத்தவர்களுடைய ஆட்சியும் முடிவுக்கு வரப்பட்டது. அதுவும் ஒரு பிரான்சிய புரட்சியின் விளைவாகவே எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. அதே மாதிரி நாங்கள் அந்த பிரான்சிய புரட்சியின் தாரக மந்திரம் பார்த்து நாங்கள் சுதந்திரம், சமத்துவம், சகோதரம், சகோதரத்துவம் ஆகிய கோட்பாடுகள் மக்களிடையே பரவின. அதையும் நாங்கள் ஒரு விளைவுகளாக எடுக்கலாம். அதாவது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய கோட்பாடுகள் மக்களிடையே பரவியமை. அத மாதிரி பல தத்துவ அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள் எல்லாம் இந்த போன்றவர்களை இந்த புரட்சி உலகிற்கு வழங்கியமை. அப்ப அதெல்லாம் நாங்கள் விளைவுகளுக்குள்ள எடுத்துக்கொள்ளலாம். அப்ப அது வந்து இந்த பிரான்சிய புரட்சியின் விளைவுகளாக நாங்கள் கருதுறோம். அப்ப இப்ப என்ன நடக்குன்னு சொன்னால் இந்த பிரான்சிய புரட்சியின் தாரக மந்திரம் என்று நான் சொன்னேன். அதாவது வந்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற அந்த கொள்கைகளுக்கு அந்த மேலே காணப்பட்ட இந்த மனித உரிமைகள் பிரகடனம் கூட அந்த வரவேற்பு கிடைத்திருக்கின்றது. அந்த மனித உரிமைகள் பிரகடனத்துல பெரிய ஒரு வரவேற்பு இந்த சுலோகத்திற்கு. அப்ப இதனால இந்த பிரான்சிய புரட்சியின் விளைவாக பிரான்சில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது, இந்த பிரான்சிய புரட்சியின் விளைவுகளால் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது பிரான்சில? ஒன்று, பிரான்சின முடியாட்சி வீழ்ச்சி அடையுது. அதே மாதிரி பிரான்சிய விவசாய தொழிலாளர் மக்கள்களுக்கு மக்களுக்கு சலுகைகள் கிடைத்திருக்கின்றது. அதே போல பிரான்சில ஒரு உறுதியற்ற அரசியல் முறை தோன்றி இருக்கின்றது. அப்ப இதுகள் வந்து அந்த பிரான்சில் ஏற்பட்ட ஒரு சில மாற்றங்கள் என்று சொல்லி நாங்கள் எடுக்கின்றோம். அப்ப இவ்வாறு இந்த பிரான்சிய புரட்சி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரை இந்த புரட்சி நிலவி இருக்குது. ஆனால் இந்த அவ்வளவு காலப்பகுதிக்குள்ளேயும் உறுதியற்ற ஒரு அரசியல் நிலைதான் காணப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இராணுவ அதிகாரியான நெப்போலியன் பொனபார்ட் பிரான்சின் அதிகாரத்தை கைப்பற்றான். அப்ப இப்ப என்ன நடந்தான்னு சொன்னா முடியாட்சி வீழ்ச்சி அடையுது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதுக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கும் இடையில தான் பிரான்சிய புரட்சி நடந்தது. பிறகு அதற்கு பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒ எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இராணுவ அதிகாரியோரால் பிரான்ஸை கைப்பற்றார். அதாவது நெப்போலியன் போனபார்ட் என்பவன் பிரான்சின் அதிகாரத்தை கைப்பற்றான். அப்ப அதுல இருந்துதான் பிரான்ஸ்ல வந்து ஒரு புதிய ஒரு அரசியல் நிலை ஒன்று உருவாகின்றது. பிறகு நாங்கள் அப்ப அதை வச்சுக்கொண்டுதான் பிறகு அந்த புதிய நிலை உருவாகிறன்னு சொல்லிக்க நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த மனித உரிமைகள் பிரகடனம் உண்டு. அப்ப அந்த மனித உரிமைகள் பிரகடனம் என்றது அந்த ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுல பிரான் பிரான்சிய புரட்சியாளரால் தான் அது வெளியிடப்பட்டது. அப்ப அந்த பிரகடனத்தில் என்ன விடயங்கள் கூறப்படுகிறது? இப்ப கேட்கலாம் ஒரு கேள்வி ஒன்று. மனித உரிமைகள் பிரகடனத்தில் கூறப்பட்ட விடயங்கள் மூன்றினை குறிப்பிடுக. அப்ப இது ஒரு பகுதி ரெண்டுல வரக்கூடிய ஒரு வினா. அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் வெளியிடப்பட்ட மனித உரிமை பிரகடனத்தில் கூறப்பட்ட விடயங்கள் யாவை? ஒன்று, எல்லா மனிதரும் சுதந்திரமாக பிறப்பதால் அவர்கள் அனைவரும் சம உரிமை உடையவர்கள். இரண்டு, அனைத்து பிரஜைகளுக்கும் சட்டமியற்றும் செயற்பாட்டில் பங்கு கொள்ளும் உரிமை உண்டு. அதே போல இந்த ஒவ்வொருவரும் தாங்கள் விரும்புகிற மதத்தை பின்பற்றுற உரிமை ஒவ்வொருவருக்கும் இருக்குது. அதே போல அனைத்து குடிமக்களுக்கும் சுதந்திரமாக கருத்து வெளியிடும் உரிமை இருக்கின்றது. அப்ப இதுதான் அந்த மனித உரிமைகள் பிரகடனத்துல கூறப்பட்ட முக்கியமான விடயங்களாக சொல்லப்படுகின்றது. அப்ப இதுதான் அந்த மனித உரிமை பிரகடனத்தின் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப இது எத்தனையாம் ஆண்டு வெளியிடப்பட்டன்னு சொன்னால் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இது ஒரு பகுதி ரெண்டுல வரக்கூடிய ஒரு வினாவாக இருக்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது தொடக்கம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரை பிரான்சில் ஏற்பட்ட இந்த அரசியல் மாற்றங்களால தான் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிரான்சில ஒரு புதிய அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றினவர் இந்த நெப்போலியன் பொனபார்ட். அப்ப இதோடு எங்களுக்கு அந்த பிரான்சிய புரட்சி என்ற அந்த இது வந்து அந்த தலைப்பு வந்து முடிவடைகிறது. அப்ப நாங்கள் அந்த அடுத்த வகுப்புல வந்து நாங்கள் இந்த ரஷ்ய புரட்சி பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இப்ப இன்றைக்கு நான் படிப்பித்த இந்த பகுதிகளுக்கான வினாவிடைகள் நாளைய வகுப்பில சொல்லப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீங்க. நன்றி.